நமது ஆளுநர் ஆர் என் ரவி தொடர்ந்து அவருடைய கருத்துக்கள்ல வந்து டைரக்ட் டு the point. Thiruvalluvar எப்படி இருக்க வேண்டும், முன்னாடி எப்படி இருந்தார், இந்த திராவிட கும்பல் வந்து எப்படி அவர் வள்ளுவருக்கு வெள்ளை ஆடை அணிவித்ததெல்லாம் வந்து தொடர்ந்து மக்கள்கிட்ட வந்து திருவள்ளுவர் எப்படி இருந்தார்ன்றதை வந்து நேரடியாக சொல்லக்கூடியவர். இப்போ வைகாசி மாதம் போயிட்டு இருக்கு. வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் அன்று தான் திருவள்ளுவர் பிறந்தார் அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி இருக்கிறது. அந்த வரலாற்றை மீண்டும் ஞாபகப்படுத்தியிருக்கிறார் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி. வள்ளுவருடைய அவதார நாள், பிறந்த நாள் அன்று ஆளுநர் மாளிகையில் ஒரு விழாவாக ஏற்பாடு செய்து வள்ளுவர் பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கார். அவர் வந்து திருவள்ளுவர் எந்த வயதிலிருந்து அவர் உணரத் தொடங்கினார் அப்படின்றதையும் பேசியிருக்கார். குறிப்பாக வள்ளுவர் அவர்களுக்கு காவி உடை அணிந்து, அதாவது இயற்கையாக எப்படி திருவள்ளுவர் இருக்கிறாரோ அதே தோற்றத்தில் காவி உடை அணிந்து நெத்தியிலே விபூதி திருநீர் பூசி கைகளிலே ருத்ராட்சம், கழுத்தில் ருத்ராட்சம் போட்டு அந்த ஒரு படத்தையும் வந்து பதிவிடுறார், அந்த அழைப்பிதழில் அச்சிடுறார் ஆளுநர் ஆர் என் ரவி. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டு கீழே திருவள்ளுவர் கோயில் இருக்குது சென்னை மயிலாப்பூரில். அங்கே நீங்கள் திருவள்ளுவர் கோயிலில் போனீங்கன்னா அங்கே வந்து கொடுக்கறதே பிரசாதமாக கொடுக்கறது திருநீர் தான். அந்த திருநீர் விபூதியை திரும்ப வள்ளுவருக்கு இட்டு தான் ஆளுநர் அந்த பதிவை சொல்லியிருக்காரு. மேலும் திருவள்ளுவர் குறித்து ரொம்ப பெருமையாக பேசியிருக்காரு. இப்போ இது ஒரு சர்ச்சையான விஷயமாக இருக்கிறது. இப்போ எல்லா தமிழ் ஊடகங்கள்லாம் வந்து ஆளுநர் எப்படி காவி உடை அணிவிப்பார் திருவள்ளுவருக்கு அப்படின்ட்டு இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு விஷயத்தை பிரச்சனையாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கொடுக்கக்கூடிய பெயர் தான் சர்ச்சை. இப்போ உங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க விற்கணும்னு முயற்சி முயற்சி பண்றீங்க. இப்போ குறைந்த விலைக்கு வாங்க வேண்டும் என்று சொன்னால் ரியல் எஸ்டேட்காரன் என்ன பண்ணுவான்? ஒரு குண்டை தூக்கி போடுவான். அப்ப அது என்ன ஆகும்? சர்ச்சைக்குரிய நிலம், டிஸ்பியூட்டட்.
டிஸ்பியூட்டட் லேண்ட்.
நீங்க டிஸ்பியூட்டை உடச்சி வர்றதுக்குள்ளார விலை குறைஞ்சி போயிடும், நீங்க விற்க முடியாது. உண்மையை மறைப்பதற்காக ஒரு புரளியை சொல்லி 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 உடனே அதை அந்த புரளியா பொய் சொல்றாயான்னு சொன்ன உடனே என்ன பண்றான்? உடனே சர்ச்சைக்குரிய கருத்தை கவர்னர் சொன்னார், சொல்லு சர்ச்சைக்குரியன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான். அது அந்த விழாவுக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்து ரொம்ப பெருமையா பாக்கியமா நினைக்கிறேன். கவர்னர் ரொம்ப அருமையா பேசினார். அதுல திருந திருவள்ளுவர் திருநாட்கழகத்தை பற்றி அதை தொடர்ந்து அந்த திருவள்ளுவர் விழாவை தொடர்ந்து பல எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு வைகாசி அனுஷத்தன்றும் திருவள்ளுவர் கோயிலில் அதை விழாவை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் சுவாமி தியாகராஜன் அவர்கள், தமிழாகரர். சிடிவியில் பல நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, வைகாசி அனுஷம் என்பது திருவள்ளுவருடைய பிறந்தநாள் என்பது தொடர்ந்து வழி வழியாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு மரபு. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக நீங்க சொன்ன திருவள்ளுவர் திருக்கோயில் மயிலாப்பூர்ல இருக்கிறது கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயில். ஒவ்வொரு வருஷமும் வைகாசி அனுஷ நட்சத்திரத்தன்று அவருடைய பிறந்த நாள் அவதார நாளாக அங்கு கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு மரபு இருக்கிறது. இதை மாற்றி தான் ஆட்சியில் இருக்கும் போது நான் இப்படி மாற்றுவேன் என்ற மமதையோடு செயல்பட்டவர் கருணாநிதி அவர்கள், இப்போதுள்ள முதல்வருடைய அப்பா.
ஆட்சி அதிகாரத்தால் மரபுகளை உடைப்பேன் என்று இருமாப்போடு அவர் செய்திருக்கிறார். இதே வார்த்தையை பயன்படுத்தினார். நேரடியாக கருணாநிதி பெயரை சொல்லல, ஆனா சொல்லாமல் சொல்லிட்டார். தினகரன் பெயரை சொல்லல, முரசொலி பெயரை சொல்லல, சொல்லாமல் சொல்லிட்டார். அப்ப சொன்னார், தை மாசம் இரண்டாம் தேதி வந்து எங்க அவர் கும்பகோணம் பக்கம், எங்கள் பக்கத்துல எல்லா கிராமங்களிலுமே அன்றைக்கு வந்து நான்வெஜ் சமைக்கக்கூடிய நாள். வருஷத்துல நான்வெஜ் சமைக்காத எல்லா நாட்கள்ல இருந்தாலும் கூட அன்றைய நாள் வந்து எல்லாம் நாங்க வந்து அசைவ உணவு சாப்பிடுவோம். அப்படி அசைவ உணவு சாப்பிடக்கூடிய நாள் அன்றைக்கு நீங்க திருவள்ளுவர் அவதார நாளாக நீங்க அறிவித்திருக்கிறீர்களே, திருவள்ளுவர் புலால் உண்ணாமை வலியுறுத்துவார், அவருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு இழுக்குதானே இது என்று ஒரு கேள்வி கேட்டார். அருமையான கேள்வி கேட்டார். அது மட்டுமல்ல, திருவள்ளுவர் பிறந்த நாள் வைகாசி அனுஷம்தான் என்று இதற்கு முன்பு அண்ணாதுரை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே கொண்டாடி இருக்கிறார். சென்னையிலே ஏழு கிணறு என்ற பகுதியிலே ஏழு கிணறு வாலிபர்கள் சங்கம் என்ற சங்கத்தின் சார்பாக திருவள்ளுவர் பிறந்த நாள் வைகாசி அனுஷ நட்சத்திரத்தன்று கொண்டாடப்பட்டிருக்கு. அதற்கு அதில் போய் தலைமை தாங்கி அண்ணாதுரை அவர்கள் பேசியிருக்கிறார். அதற்கு வாழ்த்து செய்தி ஈ வி ராமசாமி அனுப்பியிருக்கிறார். இதெல்லாம் வரலாற்று பதிவுகள். அதே போல மறைமலை அடிகள், இவர்கள் வந்து தமிழுக்கு வந்து இவர்களுக்கு வந்து குருவாக சொல்லக்கூடிய காட் ஃபாதர் என்று சொல்லக்கூடிய மறைமலை அடிகள் சொல்கிறார்கள். மறைமலை அடிகள் தான் திருவள்ளுவர் பிறந்த ஆண்டை கரு கூறியவர். அவர் ரெண்டு விஷயம் சொன்னார். திருவள்ளுவர் பிறந்த நாள், திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு ரெண்டையுமே சொல்லியிருக்கார். அதைத்தான் சாமி தரஞ்சு வேடிக்கையா சொன்னார். டேட் ஆஃப் பர்த்னு டேட் ஆஃப் இயர்னு சொல்லிட்டாரு. இவங்க டேட் ஆஃப் இயரை பிரிச்சுட்டாங்க, டேட் ஆஃப் பர்த்தை வந்து மாத்திட்டாங்க. டேட் ஆஃப் பர்த் என்பது வைகாசி அனுஷ நட்சத்திரம் தான். நம்முடைய நாட்டை பொறுத்தவரை ஆங்கில கேலண்டர்ல வரக்கூடிய ஒரு நாள் வந்து எந்த ஒரு ஆளுக்கும் வந்து பிறந்த நாளாக திருவள்ளுவர் இருக்கும்போது ஆங்கில கேலண்டர் இருந்ததா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி ஜனவரி ஒரு தேதி வந்து அங்க வந்து பொருந்தும்? எப்பயுமே பிறந்தநாள் என்பது நட்சத்திரம் பொறுத்த பார்த்தா சொல்லுவாங்க, ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவார்கள். அதை பொறுத்தான் கொண்டாடப்படுகிறது.
ராஜராஜ சோழனுக்கு சதைய
சதய நட்சத்திரம், சதய பெருவிழாவாக நட நடத்துகிறார்கள். அதுக்கு என்ன ஒரு தேதி சொல்லி மாத்துறாங்களான்னு. ஆகவே மரபு மாற்றப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஐநூறு ஆண்டுகளாக திருவள்ளுவர் திருக்கோயில் ஹெச்ஆர்எம்சி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் திருக்கோயில்ல வழி வழியாக பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வந்த வைகாசி அனுஷ பெருவிழாவை அதே நீங்க பண்ண வேண்டியதானே, ஏன் நீங்க மாத்துற? இதுதான் நமக்கு முன்னால் உள்ள கேள்வி. இப்ப இதை பற்றிய செய்தி வந்திருக்கு பேப்பர்ல. என்ன வந்திருக்குன்னா, இந்த நியூஸ் அப்படியே விட்டுட்டாங்க, இதை டச்சே பண்ணல. ஏன்னா கருணாநிதி பேர் வந்துருமே, டிஸ்கஷன் வந்துருமே, மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருமே. இப்ப என்னன்னா, வெள்ளை உடையிலிருந்து காவி உடைக்கு திருவள்ளுவரை மாற்றியது ஏன்? அதற்கு வந்து செல்வ பெருந்தகை கண்டனம், இன்னும் வரிசையா திமுக அளவுல எல்லாத்திலும் கண்டனம், மாற்றியது பெரிய வரலாற்று திரிபு. அப்ப வெள்ளை உடையில வந்து திருவள்ளுவர் எப்பயுமே இருந்தாரா?
காவி உடைக்கு காவினா என்ன, ஹிந்து என்கிற அடையாளம் நீங்க கொடுக்குறீங்க. இது அவங்களுடைய ஒரு பயம். திருவள்ளுவர் ஹிந்துவை மாத்திட்டு என்ன பண்றது? திருவள்ளுவர் திருக்குறள் முழுக்க முழுக்க எங்கேயாவது இயேசு கிறிஸ்து பத்தி சொல்லியிருக்காரா? எங்கேயா ஒரே ஒரு இடத்துல அல்லா சாமி பத்தி சொல்லியிருக்காரா? இங்கே ஒரே ஒரு குறள்ல மறைமுகமாகவாது எங்கேயா ஒரு இடத்துல வந்து மகாவீரை பத்தி சொல்லியிருக்காரா? ஜெயின் திருவள்ளுவர் அப்படின்னு அது ஒரு குரூப், திருவள்ளுவர் புத்திஸ்ட் அது ஒரு குரூப். இதெல்லாம் எதையுமே அவர் சொல்லவே இல்லை. திருக்குறள்ல முழுக்க முழுக்க மடியில்லா மன்னவன் அதை பற்றி குறள் எழுதுகிறார். வாமன அவதாரத்தை பற்றி சொல்லுகிறார். மார்க்கண்டேயன் சிவன் அந்த கதையை பற்றி சொல்லுகிறார். சிவன் வந்து இப்போ விஷத்தை ஆழகால கடையும் போது விஷம் இருக்கிறது, அதை குடிக்கும் போது பார்வதி இந்த இடத்துல கழுத்தை பிடிப்பாங்க, அதுதான் இங்க நமக்கெல்லாம் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு கதை. அந்த சிவன் நஞ்சுண்ட கதையை பற்றி சொல்கிறார். இந்திரன் சாபம் பெறுகிறான், அவனுக்கு ஆயிரம் கண், உடன் முழுக்க கண், கண்ணாயிரம் என்று பேர் இந்திரனுக்கு. அப்படி கண்ணாயிரம் அந்த கதையை பற்றி சொல்கிறார். ஆகவே இந்த நாட்டுடைய புராணங்களை பற்றி, லக்ஷ்மியை பற்றி, சரஸ்வதியை பற்றி, மூதேவியை பற்றி, இந்த நாட்டுடைய புராண கதாபாத்திரங்களை பற்றி தான் திருவள்ளுவர் பேசுகிறார். அப்ப ஹிந்து நூல் இல்லாம வேற என்ன நூல் அது? ஆகவே நீங்க தான் ஹைஜாக் பண்ண முயற்சி செய்திருக்கிறீர்கள், அது தோல்வி கண்டிருக்கிறீர்கள். இப்ப வந்து இந்த பத்திரிகையில எழுதுறாங்களே, வெள்ளை உடை இருந்த திருவள்ளுவர் எப்படி காவி உடை மாற்றினார் கேட்கறாங்க இல்லையா? அதுக்கு முன்னால் வரைக்கும் காவி உடையில் தான் இருந்தார். அந்த திருவள்ளுவர் நீங்க எப்படி வெள்ளை உடை கொடுத்து பால் நெற்றியா நீங்க மாத்தலாம்? இப்ப யாரா கேட்டீங்களா? அப்ப யாரா கேட்டீங்களா? திருவள்ளுவர் மட்டும் இல்ல, ராமலிங்க வள்ளலாரே அவர் நெற்றி முழுக்க திருநீறு பூசியவர். கந்த கோட்டத்திலே இங்க போய் பாடல் பாடியவர். திருமு முருகனை பற்றி பாடியிருக்கிறார், லட்சுமியை பற்றி பாடியிருக்கிறார், சிவனை பற்றி பாடியிருக்கிறார், ஜோதி வடிவமாக இறைவனை பாடியிருக்கிறார். அவருடைய பாடல்ல சிவனை பற்றி தான் இருக்கும். குறிப்பாக ஒரு பெரிய சைவ சமய துறவி அவர். அவர் நெற்றில இருந்த விபூதி எடுத்துட்டாங்க. பாரதியார் நெற்றில இருந்து நாமமோ குங்குமமோ தான் இருக்கும், அதை எடுத்துட்டாங்க. அப்ப your hijacking Bharathiyar. பாரதியாரையும் வள்ளலாரையும் திருவள்ளுவரையும் நீங்க ஹைஜாக் பண்ண முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்களாம் ஹிந்துக்கள் தான், ஹிந்து துறவிகள் தான், ஹிந்து ஞானிகள் தான். ஆகவே இவர்கள் செய்த வரலாற்று தவறை சரி செய்ய, he has restored the mistake, சரி செய்ய முயற்சி எடுத்திருக்கிறார் கவர்னர். அவர் அது பேசும்போது சொன்னார், அவர் வந்து பத்தாம் வகுப்பு படிக்கும்போது, கல்லு பள்ளியில மாணவனா இருக்கும்போது சரஸ்வதி பூஜை நடக்கும் ஒவ்வொரு வருஷமும். அந்த சரஸ்வதி பூஜை நடக்கும்போது திருக்குறளை பற்றி அவருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்ப அதுல என்ன, ஹிந்தியில டிரான்ஸ்லேஷன் அதுல வருகிறது, நம்முடைய பாரத நாட்டின் தென்கோடியில் தோன்றிய ஒரு ஞானி, இப்படிதான் அதுல இருக்கு. அவருக்கு ரொம்ப பிடித்த மனதில் பதிந்த ஒரு குறள், அதை லைஃப் முழுக்க நான் வாழ்க்கை முழுக்க நான் வந்து அதை சொல்லிட்டே இருக்கேன், இன்றைக்கு சொல்றேன் சொல்லி சொன்னார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறின். அப்ப என்னுடைய வாழ்க்கை பாதையே மாற்றியது இந்த திருக்குறள். இன்னைக்கு நான் கவர்னரா இங்க இருக்கேன்னா அது காரணம் திருக்குறள் என்று சொன்னார். அந்த அளவுக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு தமிழ்நாடு தாண்டி அதெல்லாம் உடைங்க உலகம் முழுக்க போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நூல் என்ற அந்த கருத்தை அழகாக சொன்னார். ஆகவே திருவள்ளுவர் பற்றிய தவறான கருத்துக்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. வழி வழியாக இருந்த மரபு மீண்டும் மீட்கப்பட்ட நாள் இந்த வைகாசி அனுஷ பெருநாள். ஒவ்வொரு ஆண்டு இதே போல கொண்டாட போகிறார். நல்ல காரியத்தை செய்திருக்கார். அந்த கவர்னருக்கு நம்முடைய நன்றியும் வணக்கங்களும்.